Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே டென்ஷனில் வருத்தத்தில் இருக்காங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, என்னுடைய லைஃப்பில் வெண்ணிலாவே வந்தால் கூட வெண்ணிலாவுக்கு என்னுடைய லைஃப்பில் எப்படிப்பட்ட இடத்த கொடுக்க போகிறன்றது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வெண்ணிலாவை நினைச்செல்லாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க? வெண்ணிலா என்னுடைய லைஃபோட பாஸ்ட், அது முடிஞ்சு போன விஷயம். அவளுக்கு என்ன முடியுமோ அதை நான் கண்டிப்பாக அவளுக்காக நான் செஞ்சு கொடுப்பேன். நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இரு, அவளுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே காவேரி, எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க, உனக்கு என்ன குற்ற உணர்ச்சியாக இருக்கு? வெண்ணிலா வந்து என் வாழ்க்கை விட்டு போனதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட்ல இருந்து எப்படி அவளை வெளியே கொண்டு வந்து அவளுக்கான ஒரு லைஃப்பை நான் எப்படி அமைச்சு கொடுக்கணுமோ அந்த மாதிரி அவளுக்கான ஒரு லைஃப்பை நான் அமைச்சு கொடுக்குறேன். இதில் நம்மளுடைய லைஃப் வந்து கண்டிப்பாக பாதிப்பு அடையாது. என் பொண்டாட்டி காவேரினா அது என் பொண்டாட்டி காவேரி மட்டும்தான், வேற யாரும் என்னுடைய லைஃப்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே விஜய், ஆனாலும் நான் உன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கேன் காவேரி. ராகினி வந்து சொல்லியிருந்தா நீ கான்ஃபிடென்ட்டாக என் புருஷன்கிட்ட சொல்றியா, தாராளமாக சொல்லிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாதுன்னு சொல்லி நீ தைரியமாக நின்றுக்கணும். ஆனால் நீ எதுக்காக பயந்தா அப்படின்னா என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். ஏன் அந்த அளவுக்கு நான் நடந்துக்கலையான்னு சொல்லி விஜய் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு காவேரி என்ன பதில் சொல்ல போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.